ஓம் ஹே ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரசோதயாத் ஸ்வாஹா. ஆவாகனாதி சபரிவார பட்டத்தரசி அம்பிகாஜி மகாகாளி அம்பிகாஜி ஸ்வாஹா. சர்வசக்தி சமன்விதே வயே வஸ்ராஹினோ தேவி துர்கே அஸ்மத் தேஹி விநாசனம் ஸ்வாஹா. சர்வமங்களமாம். சார்ந்த பக்த கோடி மெம்பர்கள் அனைவரும் மூலிகை பொருட்களை எடுத்துக்கொண்டு ஆலயத்தை சுற்றி வலம் வருமாறு சர்வசாதகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். சாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் வஸ்ராஹினோ தேவி துர்கே தேவி நமஸ்தே ஸ்வாஹா. ஓம் சர்வபாத எவமேவ யாகாயம் அஸ்மத் தேஹி விநாச சர்வபாதா சாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் வஸ்ராஹினோ தேவி துர்கே தேவி நமஸ்தே ஸ்வாஹா. ஓம் சர்வபாத எவமேவ யாகாயம் அஸ்மத் தேஹி விநாச சர்வபாதா பிரமணம் षडग्निस्वाहा। ஓம் சர்வாபாதா பிரமணம் த்ரைலோக்யஸ்யாகலேஸ்வரி ஏவமேவ த்வயா காரியம் அஸ்மத்பிஹி விடா சர்வசக்தி சமன்விதே பஜே வஸ்திராஹிணோ தேவி துர்கே தேவி நமோஸ்து.
ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேவி கடாட்சம் பரிபூரணம். அருளுடை சான்றோர்களே, ஆன்மீக பெரியோர்களே, எல்லாம் வல்ல ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மகாளியம்மன், ஸ்ரீ பட்டத்தரசியம்மன், ஸ்ரீ கருப்பராய குதிரை வாகன சுவாமிகளுடைய ஆலயத்தின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற்று ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக அஸ்த நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்துல எந்த மாசத்துல நாம கும்பாபிஷேகம் செய்தோமோ அந்த நட்சத்திரத்துல பண்றதுதான் அவளுக்கு ஆண்டு விழான்னு சொல்றது. நம்ம வந்து குழந்தை பிறந்தா என்ன நட்சத்திரத்துல பிறந்ததோ அந்த குழந்தை அந்த மாசத்துல அந்த நட்சத்திரம் தான் பிறந்த நாள். இங்கிலீஷ் டேட் எல்லாம் தனி. நம்மளது வந்து ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி அர்ச்சனைக்கு சொல்றோமோ அந்த நட்சத்திரம் வைகாசியில அஸ்த நட்சத்திரத்துல அம்பாள் வந்து இங்க வந்து அவதரித்ததாக அவதரித்த தினம்தான் நாம் கொண்டாடுகின்ற ஆண்டு விழா என்கின்றது. அந்த அஸ்த நட்சத்திரத்துல ஆறு ஆண்டுக்கு முன்னாடி நம்ம கும்பாபிஷேகம் பண்ணோம். ஆண்டுதோறும் இந்த அஸ்த நட்சத்திரத்துல நம்ம கும்பாபிஷேக நாள் அவருடைய அவதரித்த தினமாக இன்றைய தினம் நமது சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் homam எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மிக யாகத்திலே மிக உத்தமமான yagam என்று சொல்லப்படுவதான சண்டியாகம் நம்ம நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை பூர்த்தியில ரொம்ப அருமையா எல்லாம் நீங்க உங்களுடைய ஒத்துழைப்போட ரொம்ப நன்னா அம்பாளுக்கு நடந்தது. அதே போல இது லகு சண்டி ஓம், லகுன்னா சின்னதுன்னு அர்த்தம். அந்த சண்டி யாகத்தை நம்ம இப்ப செய்திருக்கோம். நமது கபிலன் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே அந்த மந்திரங்களை சப்த சதின்னு சொல்லப்படுவதான இந்த ஏழு மந்திரங்களை சொன்னாலே எழுநூறு மந்திரங்களை சொன்னதாக இருக்கும். அந்த மந்திரத்தெல்லாம் சொல்லி அம்பாளுக்கு திருப்தி அடையும் வண்ணமாக இங்க சுமங்கலிகள் எல்லாம் தீர்க்க சௌமாங்கல்யத்தோடு இருக்க வேண்டும். கன்னி பெண்களுக்கெல்லாம் அந்தந்த நேரங்களிலே திருமணம் நடைபெற வேண்டும். திருமணம் ஆகாத பசங்களுக்கு சீக்கிரம் திருமணம் ஆக வேண்டும். அவர்களுக்கெல்லாம் சந்தான பாக்கியம் கிடைக்க வேண்டும். அந்த குழந்தைகள் எல்லாம் கல்வியிலே நல்ல மேன்மை அடைய வேண்டும். படித்த குழந்தைகளுக்கு உத்தியோகம் கிடைக்க வேண்டும். உத்தியோகம் கிடைத்தவங்களுக்கு அந்த உத்தியோகம் ப்ரமோஷன் கிடைச்சிட்டே இருக்கணும். இப்படி எல்லாம் நமக்கு தேவைகள் என்னென்ன வேணுமோ அதை பூரா இப்ப அம்பாள்கிட்ட கேட்கறதான ஒரு yagam சமக்கம், சமக்கம் என்று சொல்லக்கூடியதான ஒரு yagam. அது வந்து எல்லாமே மே மே மேன்னா எனக்கு கொடு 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 கொடுன்னு அர்த்தம். சஞ்சமே சயனஞ்சமே சூஜஞ்சமே ரிசாச்சமே பத்ரஞ்சமே அப்படின்னு அவர் மந்திரம் சொல்லுவார். அந்த இந்த வாழை மட்டை இருக்கு இல்லைங்களா, அது வழியா அந்த நெய் வந்து போயிட்டே இருக்கும். சுவாமிக்கு அம்பாளுக்கு ஆகுதி பண்றதான ஒரு பெரிய homam. இப்போ பட்டுப்புடவை அம்பாளுக்கு சாத்திட்டு நம்ம அதை செய்ய இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாம் அமைதியாக எல்லாம் உட்கார்ந்துக்கலாம். உட்கார்ந்துட்டு நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணிங்கோ. எல்லாருடைய பிரார்த்தனைகளும் இங்கே நிறைவேறக்கூடிய யாகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாம் அமைதியா எல்லாம் உட்கார்ந்து. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யாப்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
வாத்தியம் வாசிக்கலாம். ஓம் உன்னஜந்தே சுவாபிஜோ தபசாதே வயந்தः மாகாளியம்பிகாயே ஸ்வாஹா. ஓம் சக்தி மே மே மகஞ்ச மே அக்னிச்ச மே ஞாத்திரம் ச மே சூச்ச மே பிரபூச்ச மே ஜீவஞ்ச மே இளையச வரதஞ்ச மே பிரதஞ்ச மே அக்னஞ்ச மே இணாமியச்ச மே ஜீவாதுஸ்ஸ மே தீர்காயுத்தஞ்ச மே அமித்ரஞ்ச மே பயஞ்ச மே சுகஞ்ச மே சேணஞ்ச மே சூடாச்ச மே சுதினஞ்ச மே ஊர்ச்ச மே சோடதாச்ச மே வயஸ்ஸ மே கிருதஸ்ஸ மே கிருதஞ்ச மே புதுஜ மே சத்யஸ்ஸ மே சதீஸ்ஸ மே கிருச்ச மே விஷ்ணுச்ச மே ஜெயிச்சஞ்ச பௌத்திஞ்ச மே வயஸ்ஸ மே ராஜஸ்ஸ மே புத்தஸ்ஸ மே தீக்ஷாச்ச மே தபஸ்ஸ விரதஸ்ஸ மே விரதஞ்ச மே ஹோ ராத்ரியோ வித்யா பிருஹத்பதம் தரேஜ மே யஜ்ஞேன கல்பேதாம் கர்ப்பாஸ்ஸ மே வத்சாஸ்ஸ மே நதிஸ்ஸ மே திரபீஜ மே தித்யவாச்ச மே தித்யௌஹீத மே பஞ்சாவிஸ்ஸ மே பஞ்சாவீத மே திரவத்ஸ சர்வமிதம் விபாதி. பணிசமூர்த்தயே நமः. கற்பூர நீராஞ்சனம் தருடயாமி. வாத்தியம் வாத்தியம். பலிப்ரதா ஓம் அதோ இயம் மே பூர்ணாஹுதிः அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. ஓம் ஹைம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஆஹாடியம்பிகாயை ஓம் சபரிவார தேவதாப்யோ ஓம். ஓம் தசகந்த சமகிருஹ்யதாம். நாளீகேரகண்டத்வயம் கதலீபலத்வயம் தாம்பூலம் ச நிவேதயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரதாவான் பசுவான் பவதி. சந்திரமாவ அப.
வித்யாகராஜ நமஹ. ஓம் சர்வேஸ்வரி நமஹ, ஜகத்தாதேவி நமஹ, வித்யாதேவி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சின்ன.